நீதிமன்றத்திலேருந்து இன்றைக்கி டிஎல்ஏல போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சிறைத்துறை வந்து இப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்கங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா சிறைத்துறைக்கு இன்றைக்கி டிஎல்ஏலேருந்து போனது, டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்ட்லேருந்து போயிருக்காங்க, டாக்டர்ஸ் போய் அவங்கள பார்த்துருக்காங்க, அவங்க இன்றைக்கி ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வந்து மாநில, அதாவது ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்டுக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதிகளும் அதை அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நான் நம்புகிறோம். அப்படி இருக்கையில் எப்படி இப்படி எந்த விதமான தகவலும் தெரியாமல் வந்து சிறைத்துறை இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துச்சுன்னு தெரில. சனிக்கிழமை நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச சவுக்கு சங்கர்னால சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் முன்னாடி கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா? கையெழுத்து போடலைன்னா விட்டுருவாங்களா? ஏன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் தம்பு வைக்கிறார்? அப்போனா என்ன அர்த்தம்? வலது கை செயல்பட முடியல. கை கரெக்டாக இருந்திருந்தா நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்சவர்னால சிறைத்துறைக்குள்ளே எப்படி வந்து லெஃப்ட் ஹேண்டில் ரேக வைக்க முடியும்? அப்போது சிறைக்குள்ளேயே அத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தும் அவரால் கையெழுத்து போட முடியலன்னா கை வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம், ரைட் ஹேண்டு. இதை விட என்ன ஆவணம் இந்த சிறைத்துறைக்கு தேவை? இன்னைக்கு ஆஜர்படுத்தியிருந்தாங்கன்னா சவுக்கு சங்கர நீதிபதியை கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, அதை ஆஜர்படுத்தலை. காரணம் என்ன, அவங்க இப்போ சிறை நிர்வாகம் என்ன நம்புதுன்னா அது சாதாரண வீக்கம், 2 நாளில் கம்மியாயிரும், 3 நாளில் கம்மியாயிரும், 3 நாளாக வந்து மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் கம்மியாகலை, அது கம்மியும் ஆகாது. இது பியூர் ஃப்ராக்சர். எக்ஸ்ரே எடுத்தால் சிறை நிர்வாகம் மாட்டிக்குங்கிறதுனால இந்த நிமிஷம் இப்போ பேட்டி கொடுக்குற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கலை. நம்ம இப்போ போராடுறது என்னென்னா, தவறு செய்த அடித்த சிறை காவலர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லிலாம் நம்ம இவ்வளோ போராடலை. இன்றைக்கி நம்ம போராடுறது ரொம்ப துரதிருஷ்டவசமான நிலைமை என்னென்னா, மருத்துவ உதவி கேட்டு தான் போராடுறோம். அன்னைக்கு நேற்று சொன்ன மாதிரியே திருப்பியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய வார்டில் தனி ரூமில் தான் அவர் அடைச்சி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொது வார்டில் அடைச்சா அவர்னால வந்து மற்ற கைதிகளாவது உதவி செய்யலாம், கை வேலை செய்யாதனால. மற்ற கைதிகள் இவருக்கு உதவி செய்கிறாங்க, தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, பிளேட் கழுவி தர்றாங்க, சாப்பாடு ஊட்டி விட்றாங்கங்கிறதுனால அந்த உதவியும் கூட இவருக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக மீண்டும் அவரை மனநிலை பாதிக்கப்பட்ட வார்டெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க. இன்னும் தனி ரூமில் தான் அடைச்சி வச்சுருக்காங்க. அது வந்து சட்டவிரோதம். இப்போது இன்னொரு பிரச்சனை இருக்குது. அவர் அடித்ததில் கொப்பளங்கள் வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி இவர் டயபெட்டிக் பேஷண்ட், 240 இருக்குது சுகர். இந்த சுகரில் அந்த கொப்பளங்கள் அடிச்சிருச்சுன்னா, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா கை வந்து அழுகி போயிடும். கண்டிப்பாக கை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு கூட போகலாம். அதற்கு வந்து அப்படி ஏதாவது ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் முழுமையாக இந்த சிறை நிர்வாகமும் காவல்துறை அதிகாரிகளும் தான் பொறுப்பு. சார், உங்களுக்கெல்லாம் தெரியும், நேற்று கொடுத்ததனுடைய ப்ரெஸ் மீட்டினுடைய அப்டேட் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். நேற்று வந்து உங்களுக்கெல்லாம் உங்களை செய்தியாளர்களை சந்திச்சு savukku shankar சிறையில் தாக்கப்பட்டது குறித்து நம்ம ஒரு செய்தியாளர் சந்திப்பு வச்சுருந்தோம். அதோட அப்டேட் நீங்கள் வந்து காலையிலேருந்து எல்லோரும் தனித்தனியாக கேட்டதுனால எல்லாத்தையும் ஒட்டுக்கா வர வச்சு இப்போ இந்த அப்டேட் கொடுக்குறோம். நம்ம நேற்று வந்து நம்ம வந்து JM4 நீதிமன்றத்தில் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் 4ல் savukku shankar அவர்கள் சிறையில் தாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லி ஒரு மனு போட்டிருந்தோம். அந்த மனு மீது வந்து அவர் வந்து கோவை மாவட்ட நீதிபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட தமிழ்நாடு மாவட்ட சட்ட ஆணைகள் என்னது லீகல் எய்டுக்கு கொடுத்துருக்காங்க. மாவட்ட லீகல் எய்டுக்கு வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்டுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி லீகல் எய்டு சார்பாக senior counsel, defence senior counsel plus 2 members இன்றைக்கி வந்து அலாங் வித் 2 டாக்டர்ஸ், 2 டாக்டர் கூட senior counsel 2 members of DLA along with 2 doctors வந்து இன்றைக்கி சவுக்கு சங்கரை மீட் பண்ணியிருந்தாங்க. மீட் பண்ணி அவருடைய உடல்நிலை குறித்தும் அவருடைய ஸ்டேட்மெண்ட் குறித்தும் அவங்க வந்து வாக்குமூலம் பெற்றிருக்காங்க. போய் முதல்ல சவுக்கு சங்கரை அவங்க பார்த்துருக்குறாங்க, டாக்டரோட போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு அவங்களோட ரிப்போர்ட்டை இன்றைக்கி வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிட்டாங்க அவருங்க. அது அந்த அந்த ரிப்போர்ட் என்னங்கிறது நம்ம கைக்கு இப்போ தரல, அது நாளைக்கு தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கே என்ன இருக்கோ அதுதான் அதில் தர முடியும். இந்த மீன் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கூட போய் 2 டாக்டர் அவங்கள அசர்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இன்னைக்கு சாயந்தரம் மீண்டும் நான் வந்து சவுக்கு சங்கரை வந்து சிறையில் சந்திச்சிருக்கேன். நேற்று என்ன நிலைமையில அவருக்கு இருந்தாரோ அதே நிலைமையில தான் இன்றைக்கும் இருக்கார். இது வரைக்கும் அவருக்கான மருத்துவ உதவிகள் எதுவுமே வழங்கப்படலை. நேற்று நம்மளோட முக்கிய கோரிக்கை, அவர் கையை உடஞ்சிருக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, கை வலி இருக்குது, வீங்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கொப்பளங்கள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, அதுக்காக எக்ஸ்ரே எடுக்கணுங்கிறதெல்லாம் நம்ம பெட்டிஷனில் சொல்லியிருந்தோம். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கோ அனுப்பணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது மாதிரி எந்த ட்ரீட்மெண்ட்டும் இன்றைக்கி நான் சாயந்தரம் 5 மணிக்கு சந்திக்கிற வரைக்கும் எடுக்கலை. திருப்பியும் பெயின் கில்லர் டேப்லெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து ஃப்ளூயிடாக போடுறாங்க, ஐவியாக போடுறாங்க. ஆக்சுவலி நேற்று வரைக்கும் டேப்லெட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஆன்டிபயாட்டிக்கை ஃப்ளூயிடாக போட்டுட்ருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு அவருடைய சுச்சுவேஷன். நேற்று என்ன நிலைமையில் அவர் இருந்தாரோ அதே நிலைமையில தான் இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு இருக்கார்.
இப்போ சட்ட உதவி மையம் வந்து போயும் மருத்துவர்கள் அழைச்சிட்டு போயும் நீதி இது மதிக்கலை அப்படின்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, சட்ட உதவி மையம் அவங்க வந்து கோர்ட் உத்தரவிட்டது என்னென்னா, நாம் சொன்னது உண்மையாக பொய்யா, உண்மையாகவே அவருக்கு அடிபட்டிருக்கா, அவருக்கு இன்ஜுரிஸ் இருக்கா, அவர் கையில் ஏதாவது பழைய மருத்துவ அறிக்கைக்கும் புது மருத்துவ அறிக்கைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இவங்க சொல்கிற பெட்டிஷனில் சொல்லியிருக்கிற மாதிரி அவருக்கு இன்ஜுரி இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க பார்த்துருக்குறாங்க. பார்த்ததில் savukku shankar அவர்கள் தெளிவாக அந்த சீனியர் கவுன்சில் சண்முகவேல்னு ஒரு அட்வொகேட் தான் போயிருக்காரு. அவர் சீனியர் கவுன்சில், சீனியர் டிஃபென்ஸ் கவுன்சிலாக சீஃபாக இருக்கார். அங்கே மாநில சட்ட உதவி மாவட்ட சட்ட உதவி மையத்தில் சீனியர் கவுன்சிலாக இருக்கார் சண்முகவேல். அவர் போய் பார்த்துருக்காரு. அவர்கிட்ட சங்கர்கிட்ட நான் கேட்கும்போது அவர்கிட்ட வாக்குமூலம் சங்கர் சொல்லியிருக்காரு, என்னை அடிச்சிருக்காங்க, கை உடஞ்சிருக்கு, எனக்கு கை வலிக்குது, ஆல்ரெடி உடஞ்சி பிளேட் வச்சிருக்கிற கையில் தான் அடிச்சிருக்கிறாங்க, அந்த இடத்துல ஃப்ராக்சர் இருக்குது, இது வரைக்கும் எக்ஸ்ரேஸ் எடுக்கலை. ஆனால் சவுக்கு சங்கரை ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய டாக்டர் அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் அங்கே ஜெயிலுக்குள்ளேயே அவரை ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்லேயே ஃபர்தர் ஆக்ஷன் நீடட் அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னு சொல்லி savukku shankar தெளிவாக சொல்லியிருக்காரு. அது அந்த மருத்துவ குறிப்புலையும் இருக்குது.
சிறைத்துறை வந்து யாரும் தாக்கப்படலை அந்த மாதிரி.
ஓகே, இப்போ இது வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. இப்போ நாம் வந்து அடிபட்டுச்சு, மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கு. திருப்பியும் நம்ம அதை தான் சொல்கிறோம். savukku shankar செய்தது சரியா தவறா அப்படிங்கிறதுக்குள்ளேயே நம்ம போகல. அது வந்து நீதிமன்றத்தில் முடிவு செய்யட்டும். நம்ம நேற்றே தெளிவாக சொல்லிட்டோம். எந்த ஒரு குற்றவாளியும் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டால் அவர் தண்டிக்கப்படத்தான் வேண்டும். இப்போ நம்மளுடைய குற்றச்சாட்டு அவரை சிறையில் வைத்து தாக்கி இருக்கிறார்கள், அதற்கு வந்து மேற்கொண்டு எந்த விதமான மருத்துவ உதவியும் செய்யவில்லை அப்படின்னு தான் நீதிமன்றத்தை அணுகணும். நீதிமன்றத்திலேருந்து இன்றைக்கி டிஎல்ஏல போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சிறைத்துறை வந்து இப்படி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்கங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா சிறைத்துறைக்கு இன்றைக்கி டிஎல்ஏலேருந்து போனது, டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்ட்லேருந்து போயிருக்காங்க, டாக்டர்ஸ் போய் அவங்கள பார்த்துருக்காங்க, அவங்க இன்றைக்கி ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வந்து மாநில, அதாவது ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்டுக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதிகளும் அதை அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நான் நம்புகிறோம். அப்படி இருக்கையில் எப்படி இப்படி எந்த விதமான தகவலும் தெரியாமல் வந்து சிறைத்துறை இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துச்சுன்னு தெரில. உங்களுக்கு நான் அதுக்கெல்லாம் வந்து ஏன் அவருக்கு அடிபட்டிருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு ஆவணம் காமிக்கிறேன் நான். ஆக்சுவலி இதில் காமிச்சிடலாமா? இது வந்து கோயம்புத்தூரில் அவர் ரிமாண்ட் பண்ணும்போது கொடுத்த கைது குறிப்பானை. சனிக்கிழமை கோயம்புத்தூரில் சவுக்கு சங்கரை கைது பண்ணும்போது கொடுத்த கைது குறிப்பானை நீதிபதி முன்னாடி, அன்னைக்கு ரிமாண்ட் பண்ண நீதிபதி ஜெயமோன் முன்னாடி போலீஸ் வந்து savukku shankar கொடுத்த கைது குறிப்பானை. அதில் இதோட செகண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் கார்னரில் கைது செய்யப்பட்டவர் அப்படிங்கிற இடத்துல savukku shankar தெளிவாக ரைட் ஹேண்டில் கையெழுத்து போட்டிருக்காரு. நீங்கள் அதை ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம், கையெழுத்து போட்டிருக்காரு. இது வந்து JM1ல இன்சார்ஜ் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சனிக்கிழமை ரிமாண்ட் பண்ணையில் சாயந்தரமாக அவர் கையில் கொடுத்தது. அதை நான் பெற்றுக்கொண்டேன்னு அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இன்னைக்கு தேனி வழக்கில் அவரை ஃபார்மல் அரெஸ்ட் பண்ணுறாங்க சிறைத்துறையில். தேனியிலிருந்து இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் உதயகுமாருங்கிறவர் வந்து சிறையில் சென்று தேனியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த கைது குறிப்பானை சவுக்கு சங்கருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி காலையில் 7/5/2024 இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க. அதில் இல்லை நேரம் போடல, அதில் எங்கே போட்டிருக்கேன்?
நேரம் ஓகே. காலை 7:35 மணிக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 7:35க்கு டிஎல்ஏ அதிகாரிகள் போகிறதுக்கு முன்னாடியே காலை 7:35 மணிக்கு தேனி இன்ஸ்பெக்டர் ஜெயிலில் கோயம்புத்தூர் மத்திய சிறையில் போய் தேனி வழக்கில் savukku shankar கைது செய்யப்பட்டதாக கைது குறிப்பானை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டவர் கையெழுத்துன்னு இருக்கிற இடத்துல லெஃப்ட் தம்ப் வச்சுருக்கார், கைரேகை தான் வச்சுருக்கார், லெஃப்ட் ஹேண்டோட கைரேகை வச்சுருக்கார். சனிக்கிழமை நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்ச சவுக்கு சங்கர்னால சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் முன்னாடி கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா? கையெழுத்து போடலைன்னா விட்டுருவாங்களா? ஏன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் தம்பு வைக்கிறார்? அப்போனா என்ன அர்த்தம்? வலது கை செயல்பட முடியல, அது அடிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் எக்ஸ்ரே எடுத்திருந்தா கண்டிப்பாக அது வந்து ஃப்ராக்சர்னு நிரூபணமாயிருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் நம்ம சாயந்தரம் சந்திக்கிற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கல.
கை கரெக்டாக இருந்திருந்தா நீதிபதி முன்னாடி கையெழுத்து போட முடிஞ்சவர்னால சிறைத்துறைக்குள்ளே எப்படி வந்து லெஃப்ட் ஹேண்டில் ரேக வைக்க முடியும்? அப்போது சிறைக்குள்ளேயே அத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தும் அவரால் கையெழுத்து போட முடியலன்னா கை வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம், ரைட் ஹேண்டு. இதை விட என்ன ஆவணம் இந்த சிறைத்துறைக்கு தேவை? Number 1. Number 2, police custody கேட்ட பெட்டிஷன் இன்னைக்கு இதை எடுத்துட்டிங்களா? இன்னைக்கு வந்து போலீஸ் கஸ்டடி கேட்ட பெட்டிஷன் வந்து இன்னைக்கு வாய்தா வழக்குக்கு வாய்தா போட்டிருந்தாங்க. போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் சொல்லி சொன்னால் என்னென்னா, போலீஸ்க்கு ஒரு கைதியை கஸ்டடி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தி அந்த கைதிக்கு போலீஸ் கஸ்டடிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு சம்மந்தமா அப்படின்னு நீதிபதி கேட்கணும். அதற்காகத்தான் இந்த வழக்கு இன்னைக்கு பட்டியலிடப்பட்டிருந்துச்சு. அதோட சிஎம்பி நம்பர் வந்துட்டு 16070, 16070 of 2014. அதில் என்ன ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா, address the letter to central prison Coimbatore to produce the accused on 7/5/2024. இன்றைக்கி ஆஜர் பண்ண சொல்லி மத்திய சிறைக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கு மத்திய சிறையிலிருந்து savukku shankar அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தலை. என்ன காரணம்னா, அவரை வெளியே கூட்டிகிட்டு வந்தால் நீதிபதி முன்னாடி அவர் வந்து நிற்கணும். நிற்கும் போது நீதிபதி போலீஸ்க்கு கஸ்டடி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவர் வந்து கண்டிப்பாக பார்ப்பார். பார்க்கும்போது அவரோட கை காயங்கள் தெரியும், கை வீங்கி இருக்கிறது தெரியும், கையில் இருக்க கொப்பளங்கள் தெரியும். அதற்கான எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு savukku shankar இன்னைக்கு நீதிமன்றத்தில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த வாய்ப்பு இன்னைக்கு வந்து சிறைத்துறையால் என்ன காரணத்துக்காக அவர் என்னை கூட்டிகிட்டு வரலைங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த பெட்டிஷன் வந்து கோர்ட்டுக்கும் சிறைத்துறைக்கும் போலீஸ்க்குமான பெட்டிஷன். இன்னைக்கு ஆஜர்படுத்தியிருந்தாங்கன்னா சவுக்கு சங்கரை நீதிபதியை கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதை ஆஜர்படுத்தலை. காரணம் என்ன, அவங்க இப்போ சிறை நிர்வாகம் என்ன நம்புதுன்னா, அது சாதாரண வீக்கம், 2 நாளில் கம்மியாயிரும், 3 நாளில் கம்மியாயிரும், 3 நாளாக வந்து மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் கம்மியாகலை, அது கம்மியும் ஆகாது. இது பியூர் ஃப்ராக்சர். எக்ஸ்ரே எடுத்தால் சிறை நிர்வாகம் மாட்டிக்குங்கிறதுனால இந்த நிமிஷம் இப்போ பேட்டி கொடுக்குற வரைக்கும் எக்ஸ்ரே எடுக்கலை. நாளைக்கு காலையில் இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற கேள்விக்கு ஆல்ரெடி நம்ம பெட்டிஷன் போட்டிருந்தோம். அந்த பெட்டிஷன் அடிப்படையில் எனக்கு டிஎல்ஏல சீனியர் கவுன்சில் போய் பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸ்டேட் லீகல் எய்டுக்கும் அந்த ரிப்போர்ட் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் இன்றைக்கி மாவட்ட நீதிபதியும் பார்த்து கேட்டிருந்தோம். அனுப்பிச்சிட்டோம் சார், நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு கோர்ட்டில் தாக்கல் செய்து அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் எங்களுக்கு அந்த ரிப்போர்ட் எங்களுக்கு காமிக்கணும்னு கேட்க போகிறோம். சட்டப்படி CrPC 54 sub clause 2 படி எங்களுக்கு அதில் ஒரு காப்பி கொடுக்கணும். அந்த காப்பி கேட்க போகிறோம். அந்த காப்பியின் அடிப்படை, அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு கேட்க போகிறோம். இதுதான் இன்னையோட சூழ்நிலை. நேற்று இருந்தது என்ன சூழ்நிலையோ அதே சூழ்நிலை தான் இந்த இரவு வரைக்கும். நம்ம இப்போ போராடுறது என்னென்னா, தவறு செய்த அடித்த சிறை காவலர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லிலாம் நம்ம இவ்வளோ போராடலை. இன்றைக்கி நம்ம போராடுறது ரொம்ப துரதிருஷ்டவசமான நிலைமை என்னென்னா, மருத்துவ உதவி கேட்டு தான் போராடுறோம்.
ஒரு எக்ஸ்ரே எடுங்க, ஃப்ராக்சர் இல்லைன்னா உங்களுக்கு நல்லது தானே. சிறைத்துறைக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்தாச்சுன்னா ஃப்ராக்சர் இல்லைன்னா கை அடிபடலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இது ஃப்ராக்சருக்கு எக்ஸ்ரே எடுங்கன்னு கேட்குறோம், எடுக்க மாட்டேங்கிறாங்க. உண்மையாகவே சிறைத்துறை வந்து அவரை அடிக்கலை, காயம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் தாராளமாக அவர் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். தாராளமாக அவர்கள் வந்து அரசு மருத்துவமனையிலேயே ஸ்கேன், எக்ஸ்ரே இந்த மாதிரி ரிப்போர்ட் எடுத்து பப்ளிக்கில் சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி போன டிஎல்ஏ மெம்பர்ஸ் கிட்ட அதை சப்மிட் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. இன்னமும் எனக்கு தெரிந்த வரைக்கும், அதாவது வழக்கறிஞராக எனக்கு தெரிந்த வரைக்கும் அஃபீஷியலாக எனக்கு காப்பி கையில் கிடைக்கலையே தவிர எனக்கு அந்த ரெக்கார்டில் என்ன இருக்குங்கிறத என்னால் யூகிக்க முடியுது. ஏன்னா நம்ம அவங்க கூட கலந்து பேசியிருக்கிறோம், சவுக்கு சங்கரை மீட் பண்ணி பேசியிருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட் வந்து சிறைத்துறைக்கு எதிராகத்தான் இருக்க முடியும். அது நாளைக்கு நம்ம கோர்ட்டில் வாங்குகிறோம். ஏன்னா ஆல்ரெடி அனுப்பிச்சாச்சு, அதெல்லாம் மாற்ற முடியாது. அவங்க மாநில ஸ்டேட் லீகல் எய்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த சீனியர் கவுன்சிலர் ரெக்கார்டு பண்ணியிருப்பார், டிஜே கிட்டேயும் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அதனால் அதெல்லாம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக காப்பீஸ் எடுப்போம். நாம் இப்போ வந்து மறுபடியும் இந்த மீடியா கிட்ட நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, இது சவுக்கு சங்கருக்காக அல்ல. திருப்பியும் அதான் சொல்கிறோம், சவுக்கு சங்கருக்கு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, ஒரு அராஜகம் நடந்திருக்கு, இத்தனை பேர் நம்ம மீடியாவில் நிற்கிறோம். சாதாரண நடந்தவங்களுக்கு இது மாதிரி நடக்காது. என் ஃபோன் கொடுப்பேன், நடக்காது. சவுக்கு சங்கருக்கே நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வைக்க முடியல. நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் இந்த பேட்டியை, ஏன்னா ரொம்ப தூரம் இழுத்துக்கிறதுக்கு விரும்பல நான். இது வந்து புதிது கிடையாது. போலீஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன், லாக்அப் டெத் நடந்துச்சு, அதெல்லாமே சொல்லியிருக்கேன். என்னோட கிளைண்ட்டுக்கே 19 வயசு பையனுக்கு இது வந்து உங்களுக்கு நான் காமிக்க முடியும் என்னால். 19 வயசு பையனை மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் அடித்து எவ்வளவு துன்புறுத்தியிருக்காங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரம். இதை வந்து ரிமாண்டே ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. மேட்டுப்பாளையத்தினோட நடுவராக இருந்தவர் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய ப்ரூட்டல் அக்கோ சின்ன பையன் மேலே நடந்துச்சு. இது எங்களால் வந்து மேட்டுப்பாளையம் ஜட்ஜு ரிமாண்டையே ரெஃப்யூஸ் பண்ணி இந்த பையனை அரெஸ்ட் பண்ணி போலியான வழக்கில் அரெஸ்ட் பண்ணி அடித்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் ரிமாண்ட் பண்ணலை. ஆனால் ரிமாண்ட் ரெஃப்யூஸ் பண்ணிவிட்டு டாக்டர் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லி எழுதியிருக்காரு. ஆனால் எங்களால் இதை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியல. காரணம் என்னென்னா, அந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவர் அந்த பையன், அவங்கள மிரட்டிட்டாங்க அன்றைக்கே, நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து போனீங்கன்னா உங்கள் குடும்பத்து மேலே பொய் வழக்கு போடுவோம். இப்படி நிறைய டெய்லியும் டெய்லியும் தினம் தினம் போலீஸ்னால் தாக்குதல் நடத்தப்பட்டு தான் இருக்குது. அது மனித உரிமை மீறல் நடந்துட்டு தான் இருக்குது. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நம்ம இப்போ போராடணும். savukku shankar நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்காக நம்ம இங்கே போராடலை. கண்ணுக்கு தெரியாமல் இன்றைக்கும் இந்த நிமிஷமும் போலீஸ் வந்து யாரோ ஒருத்தரை அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. It's becoming a police state. நம்ம எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் சொல்ல வரல, ஒரு சில குறுகிய மனப்பான்மையுடையவர்கள், அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அது இதில் ஈடுபடுறாங்க. அவங்கள கவுன்சிலிங் பண்ணி அரசாங்கம் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி வந்து கைதிகளை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த முயற்சி, இந்த போராட்டம்.
என்ன காரணம்
இன்னொரு முக்கியமான விஷயம், அன்னைக்கு நேற்று சொன்ன மாதிரியே திருப்பியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய வார்டில் தனி ரூமில் தான் அவர் அடைச்சி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொது வார்டில் அடைச்சா அவர்னால வந்து மற்ற கைதிகளாவது உதவி செய்யலாம், கை வேலை செய்யாதனால. மற்ற கைதிகள் இவருக்கு உதவி செய்கிறாங்க, தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, பிளேட் கழுவி தர்றாங்க, சாப்பாடு ஊட்டி விட்றாங்கங்கிறதுனால அந்த உதவியும் கூட இவருக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக மீண்டும் அவரை மனநிலை பாதிக்கப்பட்ட வார்டெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க. இன்னும் தனி ரூமில் தான் அடைச்சி வச்சுருக்காங்க. அது வந்து சட்டவிரோதம்.
இப்போ எஸ்பி மேலே தனிப்பட்ட முறையில் பெட்டிஷன் போடுவீங்களா இல்லை ஓவராலாக சிறைத்துறை?
இல்லைங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, அதுதான் நான் திருப்பா சொன்னேன், என்னுடைய கம்ப்ளைண்ட் 2 பார்ட். ஒன்று வந்து நடவடிக்கை எடுக்கிறது பின்னாடி எடுத்துக்கணும். முதல்ல நம்ம வந்து மருத்துவ உதவி, மருத்துவத்தில் அவர் கை அடிபட்டிருக்குதுன்னு வந்தாச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அதற்கு பொறுப்பு ஜெயில் சூப்பரண்டும் ஜெயில் அதிகாரிகளும் தான். நம்மளுக்கு அது முதல் அதை நிரூபிக்கக்கூடாதுன்னு அவங்க விரும்புகிறாங்க. ஏன் அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறக்காக தான் அவர் வந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும், 10 நிமிஷம் வேலை. அதை எடுக்காமல் வச்சுருக்கிறதுக்காக காரணம் உண்மைத்தன்மை வெளியே தெரிஞ்சிடும். ஸ்கேன் எடுக்கிறது உண்மைத்தன்மை வெளியே வந்துடும். இப்போது இன்னொரு பிரச்சனை இருக்குது. அவர் அடித்ததில் கொப்பளங்கள் வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி இவர் டயாபெட்டிக் பேஷண்ட், 240 இருக்குது சுகர். இந்த சுகரில் அந்த கொப்பளங்கள் அடிச்சிருச்சுன்னா, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா கை வந்து அழுகி போயிடும். கண்டிப்பாக கை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு கூட போகலாம். அதற்கு வந்து அப்படி ஏதாவது ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் முழுமையாக இந்த சிறை நிர்வாகமும் காவல்துறை அதிகாரிகளும் தான் பொறுப்பு.
மனித உரிமை மீறல் இருக்குன்னு சொல்றீங்க. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு ஸ்டேட் இல்ல நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு போவீங்களா?
மேடம், நாம் அதுதான் இப்போ திருப்பியும் சொல்கிறோம். நாம் கண்டிப்பாக மாநில மனித உரிமைகள் ஆணையத்துக்கும் போகணும், மத்திய மனித உரிமை ஆணையத்துக்கும் போகணும். அதற்கு முன்னாடி முக்கியம் பாதிக்கப்பட்ட மனித உரிமை மீறப்பட்ட ஒரு நபருக்கு வைத்தியம் கொடுக்கணும். நம்ம வந்து ஒருத்தரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது இரண்டாம் பட்சம். முதல்ல பாதிக்கப்பட்ட நபருக்கு மருத்துவ உதவி கொடுக்கணும். இப்போ நாம் போராடுறதே மருத்துவ உதவிக்கு தான் போராடுறோம். இது சவுக்கு சங்கருங்கிறத மறந்துடுறோம். ஒரு மனிதன், ஒரு கைதி சிறையில் அடிக்கப்பட்டிருக்கார். இன்றைக்கு 2 நாளாக போராடியும் நம்மளால் ஒரு எக்ஸ்ரே எடுக்க வைக்க முடியலன்னா எந்த மாதிரியான ஒரு மாநிலத்தில் ஸ்டேட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எகெயின் அதனால தான் நான் ரிப்பீட் பண்ணுறேன், we are living in a police state அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
என்ன காரணத்துக்காக சார் தாக்கப்பட்டார்? ஏதாவது கைத்த
சார் என்ன இல்லை அதுதான் சொன்னேன், நேற்று பேட்டியில் தெளிவாக சொல்லியிருக்கோம். அவர் அரசாங்கத்துக்கு எதிராக நிறையா பேசியிருக்கார். இந்த அரசாங்கத்துக்கு மட்டும் எதிராக இல்லை, அவர் எல்லா அரசாங்கங்களும் எதிர்த்து பேசியிருக்கார், எல்லா அரசியல்வாதிகளையும் எதிர்த்து பேசியிருக்கார். ஆனால் இதற்கு முன்னாடி இருந்தவங்க, இதற்கு அப்புறம் இவர் வந்து தாக்கி பேசாத நபர்களே கிடையாது. மெச்சூர்டாக எடுத்துகிட்டு போனவங்க போயிட்டாங்க. இது அவங்க மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இது ஒரு வாய்ப்பாக வந்து இந்த அரசாங்கம் பழி வாங்குறது அவர் ஃபீல் பண்ணுறாரு. savukku shankar அப்படி தான் நினைக்கிறார், நான் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறேன், இது ஒரு வாய்ப்பாக போலீஸை வச்சு நம்மளை இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாரு. இதில் ஒன்று இது ட்ரூத் தானே சார், டே லைட்டு தானே, என்ன பண்ணுறாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
கட்சி ரீதியை நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வரும்.
இல்லை சார், கட்சி ரீதியாக இல்லை. இப்போது நளினி ப சிதம்பரம் வந்து நீட்டுக்கு வந்து நம்ம இவ்வளோ போராடிட்டு இருக்கோம், தமிழகம் முழுவதும் நீட்டுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம், நீட்டிலிருந்து விலக்கு வேணும்னு போராடிட்டு இருக்கோம். அன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ப சிதம்பரம் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய அமைச்சராக இருந்தார். அவர் மனைவியும் அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கார். அப்போது அவங்க நீட்டுக்கு ஆதரவாக இந்த நீட் இனிமேல் தமிழகத்தில் விலக்கே கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடினது நளினி சிதம்பரம் தான் வாதாடினாங்க. வந்து வெளியே வந்து என்ன பேட்டி கொடுத்தாங்க நளினி சிதம்பரம் மேடம்? எக்காலத்திலையும் எந்த ஒரு காலத்திலையும் நீட்டு தமிழ்நாட்டில் இருந்தே தீரும், விலக்கு வாங்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க, எந்த அடிப்படையில்? இன்றைக்கி நான் வந்து ஒரு அரசியல் கட்சியின் சார்பாக நான் வந்து இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அரசியல் கட்சி எனக்கு சம்பளம் கொடுக்காது. அதற்காக தனிப்பட்ட ஒரு கிளைண்ட்டை வந்து நான் எடுத்துக்கவே கூடாது, தனிப்பட்ட கிளைண்ட்டுக்கு நான் ஆஜராகவே கூடாதுன்னு சொல்ல முடியாது. நான் எத்தனையோ வழக்குகள் வரும், என் நண்பர்களுக்கு வந்த வழக்காக இருக்கும், எனக்கு நேரடியாக வழக்கு வரும். அரசியல் கட்சிக்கும் ஒரு தொழிலுக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்க முடியும்? எப்படி அது வந்து நீங்கள் அதையும் இதையும் வந்து கிளப் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது.
சார், தேனி, கோவை தொடர்ந்து சேலத்துலயும் இன்று வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
நிறையா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். என்ன வேணாலும் பண்ணுங்க, மருத்துவ உதவி கொடுத்துட்டு பண்ணுனீங்கன்னா தான் அவர் உயிரோடு இருப்பார். அப்போ தான் உங்களால் நிறையா பழி வாங்க முடியும்னு காவல்துறைக்கு சொல்லிக்கிறோம்.
இப்போ சென்னையில் அவங்களுடைய மனைவி வந்து ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, அந்த விஷயங்கள் வந்து எனக்கு இது வரைக்கும் தகவல் இல்லை. அப்படி வந்துச்சுன்னா அது அவங்க நடவடிக்கை. நாம் இப்போ முழுமையாக போராடுறது, நான் அதுதான் திருப்பியும் சொல்கிறேன், வழக்கில் இருந்து அவரை விடுதலை பண்ண சொல்லியோ அவர் நிரபராதின்னு சொல்லியோ நாம் போராடிட்டு இருக்கல. நம்மளுடைய போராட்டம் மனித உரிமை மீறல், போலீஸாருடைய அராஜகம் ஜெயிலுக்குள்ள, அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு கைதிக்கு மருத்துவத்துக்கும் கூட மறுக்கப்படுது. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்குறோம். நீங்கள் இதில் சவுக்கு சங்கருங்கிறதே மறந்துடணும். ஒரு கைதி சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜுடிஷியல் ரிமாண்டில் கோர்ட்டினுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு கைதிக்கு இப்படி நடக்குது.
சரி, இப்போ ஒரு குழு வந்து இன்னைக்கு போய் பார்த்துருக்கு, சட்ட உதவி மையத்திலிருந்து ஒரு குழு போய் பார்த்துருக்கு. அந்த குழுவினோட அறிக்கை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதா?
அதை தான் சார் இப்போ சொன்னேன்.
அதுதான் முதல்ல சொல்லிட்டாருங்க.
இல்லை, அதான்.
அது தாக்கல் செய்தாச்சு, மத்திய மாநிலத்தை சட்ட ஆணைக்குழுக்கும் அனுப்பிச்சிட்டாங்க, மாவட்ட நீதிபதிக்கும் கொடுத்துட்டாங்க.
ஆனால் அந்த அறிக்கை வெளிவர்றதுக்கு முன்னாடியே சிறைத்துறையிலிருந்து தாக்கப்படலைன்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு.
அதுதான் அதைத்தான் இல்லை அதைத்தான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன்.
அதைத்தான் நான் கேட்க வரேன்.
அதுவும் கூட தெரியாமல் ஒரு குழு போய் அவங்கள பார்க்குது, அந்த குழு ஒரு ரிப்போர்ட் கொடுக்க போகுது, கண்டிப்பாக அது நம்மளுக்கு எதிராக தான் இருக்க போகுதுன்னு கூட தெரியாமல் சிறைத்துறை வந்து ரொம்ப அசால்ட்டாக நான் எங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, நாங்கள் கொடுக்கறது தான் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த சிறைத்துறை அறிக்கை தவறானதுங்கிறது அந்த ரிப்போர்ட்டில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு தெரியும். அதுக்கு உதாரணம் அதுக்கு ஆதாரம் தான் நான் காமிச்சேன்.